Hello hi viewers, welcome to Tamil Academy. இன்றைக்கி வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு இந்த வீடியோவை பாருங்கள், அதுக்கப்புறம் டீட்டெயிலாக பேசுவோம். இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் சில நாட்களாகவே வைரலாக பரவிட்டு வருது. கூட்ட நெரிசலை பயன்படுத்தி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸாக இருக்கட்டும், இல்லைனா ஒரு மாலாக இருக்கட்டும், இல்லை ஒரு மார்க்கெட்டாக இருக்கும் அப்படின்னா நிறைய பேர் வந்து இந்த மாதிரி மொபைல் ஃபோனை திருடுறாங்க. ஓகே, இந்த திருட்டுலேருந்து நம்மளை எப்படி கா காப்பாற்றிக்கிறது அப்படின்ற பார்த்தா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த சேனலை இப்போ நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூட வைக்கிற பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் பண்ணுற நெக்ஸ்ட் அப்டேட்ஸ் உங்கள் மொபைல் ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும்.
எப்படி இந்த மொபைல் ஃபோனை திருடுறாங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் கூட்டத்தில் போயிட்டு இருக்கும்போது என்ன செய்வாங்க அப்படின்னா, உங்களை அறியாமலே உங்களை இடிச்சு விட்டுட்டு உங்களை வேறு பக்கம் திசை திருப்பி உங்களுடைய மொபைல் ஃபோனை எடுத்துடுறாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி எடுக்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களை நீங்கள் அறியாமலே உங்களுடைய மொபைல் ஃபோன் நீங்கள் உங்கள் கையை விட்டு போயிடுது. இன்றைக்கி தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆர்டினரி ஃபோனை யூஸ் பண்ணுறவங்கள விரல் விட்டு எண்ணிடலாம். அப்போ ஸ்மார்ட் ஃபோன் வந்து யூஸ் பண்ணுறவங்க எண்ணிக்கை இன்றைக்கி அதிகமாயிருச்சு அப்படின்னு தான் சொல்ல வரணும். ஸ்மார்ட் ஃபோன் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ரெண்டு ஃபோன் கூட யூஸ் பண்ணுற மக்கள் நிறைய பேர் இன்றைக்கி இருக்காங்க. ஒரு ஸ்மார்ட் ஃபோனோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா குறைஞ்சது எயிட் தௌசண்ட் ஆரம்பிச்சு அதிகபட்சமாக லேக் கணக்கு வரைக்கும் போயிட்டுருக்கு. இப்படி இருக்கிற சூழ்நிலையில் ஒரு நபர் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டுக்கு போகும்போதோ இல்லை பஸ்ஸில் போகும்போதோ வந்து பார்த்தீங்கன்னா கூட்ட நெரிசலை பயன்படுத்தி ஈஸியாக இந்த மாதிரி மொபைல் ஃபோனை திருடிடுறாங்க. ஓகே, இந்த மாதிரி மொபைல் ஃபோனை திருட்டுலேருந்து எப்படி நம்ம தப்பிக்கிறது அப்படின்னு பார்த்தா இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்டி theft அலாரம்னு சொல்லிட்டு ஒரு ஆப் ஒன்று டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த ஆப் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த ஆப் வந்து உங்கள் மொபைல் ஃபோனில் இன்ஸ்டால் பண்ணிட்டீங்கன்னா உங்களை அறியாமலே யாராச்சும் ஒரு நபர் உங்கள் மொபைல் ஃபோனை உங்கள் பேக்கெட்லேருந்து மொபைல் ஃபோனை எடுக்கிறாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அலாரம் அடிக்க ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? இதை பற்றி தான் இந்த டீட்டெயிலாக பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து இந்த ஆப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆன்டி theft அலாரம்னு சொல்லிட்டு ப்ளே ஸ்டோரில் இந்த ஆப் கிடைக்குது. இந்த ஆப்பை ஃபஸ்ட்டு இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணக்கப்புறம் ஓப்பன் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா சில டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் பொறுமையாக படித்து பாருங்கள். படித்து பார்த்துட்டு அக்ரின்னு கொடுத்து உள்ளே வந்துருங்க. உள்ளே வந்துட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கு என்ன வரும் பார்த்தீங்கன்னா சார்ஜர் டிடெக்ஷன் மோட் அப்படின்னு வரும். அது என்ன ஆப்ஷன் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் சப்போஸ் எங்கேயாச்சும் வெளியூர் ட்ராவல் பண்ணுறீங்க, மொபைல் ஃபோன் சார்ஜ் இல்லாமல் சுவிச் ஆஃப் ஆகலாம். அப்புறம் என்ன செய்வோம், எமர்ஜென்சிக்காக பப்ளிக் பேஸில் உள்ள ஒரு பிளக் பாயிண்ட்டில் மொபைல் ஃபோனை சார்ஜ் பண்ணுவோம். இது வந்து எல்லாருமே பண்ணக்கூடிய சர்வசாதாரண விஷயம். சப்போஸ் நம்ம அப்படி பண்ணிகிட்டு இருக்கும்போது நம்மளே அறியாமல் சில நிமிடங்கள் நம்ம வந்து நம்மளை திசை திருப்பி மொபைல் ஃபோனை திருடிட்டு போகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இந்த சார்ஜ் பண்ணோன்னே இந்த ஆப்ஷனை ஆக்டிவேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா சப்போஸ் யாராச்சும் உங்களை திசை திருப்பி இந்த மொபைல் ஃபோனை கலெக்டாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அலாரம் அடிக்க ஆரம்பிச்சிடும். அலாரம் வந்து நீங்கள் கொடுக்குற பின் நம்பர் கொடுத்தா மட்டும்தான் அலாரம் அடி பண்ணி, இல்லைனா அலாரம் நிற்கவே நிற்காது, அடிச்சுக்கிட்டே இருக்கும்.
பாருங்கள், சார்ஜர் கேபிளை கலட்டணும் அப்படின்னா அலாரம் அடிக்கும். சரிங்களா? இப்போ நம்ம பாஸ்வேர்ட் நம்ம கரெக்டாக பாஸ்வேர்ட் போட்டால் மட்டும் எடுக்கும்.
அந்த சார்ஜரை கலட்டினாங்க அப்படின்னா ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்லேயே அலாரம் அடிக்க ஆரம்பிச்சிடும். ஈஸியாக வந்து என்ன செய்யலாம், நம்ம மொபைல் ஃபோன் திருடுறதை நம்ம தடுத்துடலாம். ரெண்டாவது ஆப்ஷன் எதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ எங்கேயாச்சும் ஒரு இடத்துல நீங்கள் மீட்டிங் போகிறீங்க, மொபைல் ஃபோன் not அலௌடுன்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ என்ன செய்வாங்க, மொபைல் ஃபோனை வாங்கி லாக்கருக்குள்ளே வைப்பீங்க. ஓகே, இப்போ லாக்கருக்குள்ளே வைக்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா லாக்கரை நீங்கள் பூட்டு லாக்கரை பூட்டாமல் லாக்கருக்குள்ளே வச்சிருப்பீங்க. சப்போஸ் அந்த லாக்கரை ஓப்பன் பண்ணி யாராச்சும் அந்த மொபைல் ஃபோன் எடுத்துட்டாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அலாரம் அடிக்க ஆரம்பிச்சிடும். இந்த அலாரம் நிற்கவே நிற்காது, அடிச்சுக்கிட்டே இருக்கும். ஓகே, மொபைல் ஃபோன் லைட்டாக அசைஞ்சாலே இந்த அலாரம் அடிக்க ஆரம்பிச்சிடும். மூணாவது ஆப்ஷன் என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம பேண்ட்டு பாக்கெட்லையோ சட்டை பாக்கெட்லையோ மொபைல் ஃபோனை வைக்க போகிறோம் அப்படின்னா அந்த அந்த ஆப்ஷனை ஆக்டிவேட் பண்ணிவிட்டு உள்ளே வச்சுட்டு கூட்ட நெரிசலில் போயிட்டு இருக்கும்போது யாராச்சும் உங்களுடைய மொபைல் ஃபோனை நீங்களோ இல்லை வேறு யாராச்சும் உங்கள் மொபைல் ஃபோனை உங்களாலே அப்படியே எடுத்துட்டாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக இது அலாரம் அடிக்க ஆரம்பிச்சிடும். இது எப்படி ஒர்க் ஆகுது வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மொபைல் உள்ள ப்ராக்சிமேட்ரி சென்சார் அப்படின்னு சென்சாருங்க. இந்த சென்சார் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா இது ஒர்க் ஆகுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு எதுவும் வேறு எதுவும் சந்தேகம் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.